வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போது அவர் வாரிசு அரசியல்னால என்ன அப்படிங்கிறதும் அண்ணாமலை இல்லாமல் எப்படி ட்ராக்கில் போகுது பாஜகன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு அரசியல்னால இப்போது என்னென்னா பீகார் இது வந்து மக்களாக முன்னெடுத்து இவங்களால ஒன்றும் பண்ண கிடையாது. திராவிடங்கள் ரெண்டுமே குட்டிச்சவருக்கு வந்து கூட்டணியாக இருந்தால் இல்லாட்டியுமே அவன் டெவலப்மெண்ட் தான் பார்த்துக்குவோம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த அதாவது வாயில் பேசுவோம், அதை நம்பி தான் அப்படியே இத்தனை வருஷம் கடந்து வந்திருக்காங்க. ப்ளஸ் சினிமா மோகம் அதில் வந்தது. இந்த பலன் பார்த்தீங்கன்னா இல்லை, அவங்கவுங்க முன்னேறதா வழியாக இன்னும் நல்லா போக வேண்டியது. அண்ணாமலை சொல்கிற மாதிரி இப்படி ட இந்த நிலமையில கொஞ்சம் பின்தங்கியதாக இருக்குது. இது பீகாரில் பார்த்தீங்க எப்படின்னா ஒரு சித்தாந்த உறுதிப்பாடு இல்லை, அங்கேயும் வாரிசு அரசியல் தான். உதாரணத்துக்கு அங்கே அரசியல் குடும்பத்தில் பிறந்தவர் அது ஒன்றும் சித்தாந்தம் ஒன்றுமே இருக்காது அவங்களுக்கெல்லாம். அவங்களுக்கு வந்து இந்த மக்கள் முன்னேற்றம் நாடு அதெல்லாம் இருக்காது. எப்படி கொள்ளையடிச்சு குடும்பத்தை பார்க்கலாம் அதுதான் இருக்கும். இதே இந்த பாலிசி இங்கே அப்படியே அப்ளை பண்ணுங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கல்வி கூடி பத்தாம் வகுப்பு கூடி யாரும் தாண்ட மாட்டேறோம். கிராம மக்களின் கல்வி நிலை மிக குறைவு, ரொம்ப கிராமங்கள் தான் ஜாஸ்தி அங்கே. விழிப்புணர்வில் அதெல்லாம் எதுவுமே இல்லை, வாரிசு அரசியல் இருக்குது. இப்போ இருபத்தஞ்சி இருபது வருஷம் மேலே ஒரு ஊழல் இல்லாமல் இருந்தாலுமே கூடி அங்கே அப்படித்தான் தொடருது. இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற நிதிஷ்குமார் இல்லை, நம்ம லல்லு குடும்பம் ஒன்று அங்கே வாரிசு. இங்கே இதே தெரியும் வாரிசு நமக்கு. இது வந்து டெவலப்மெண்ட் இருக்குது, ஆனால் இன்னும் எங்கேயோ போக வேண்டியது பின்தங்கியிருக்கு அண்ணாமலை குறிப்பிட்ட மாதிரி. ஸோ இதுக்கெல்லாம் விழிப்புணர்வு மக்கள்கிட்ட தான் வேணும். மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருந்தால் தான் இதாகும். ஏன்னா தானோ அன்றைக்கி போய் ஏதோ சில்லறையை போடுறான் அது இதுன்னு போனால் இப்படித்தான் காலங்காலமாக போயிட்டுருக்கும். அவன் வாரிசு அரசியல் இது வாரிசு கூடாதுன்றது மக்களாக முடிவு எடுக்கணும், முற்றுப்புள்ளி வைக்கணும். அன்றைக்கி முழிச்சுக்கிட்டானா தான் இவெல்லாம் ஓடிடுவான் தொண்டை காணும். ஸோ அதில் தான் இங்கே ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் அண்ணாமலை கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணாமலை வந்து யாருமே பண்ணாமல் மற்ற தலைவர்களை விட ஓப்பனாக சொல்லலாம், இவ்வளோ தூரம் கொண்டு வந்தார், பாத யாத்திரை இதெல்லாம் போனார். மக்களுக்கு தானே இயற்கை. இப்போ கூடி அண்ணாமலைக்கு ஒன்றும் கொடுக்காம கூட்டத்தை கூட்டணும் அது இது அண்ணாமலைக்கு ஒன்றும் தராமல் இருக்காங்க. காரணம் ஒரு கட்சி வந்துட்டு அகில இந்திய தலைவர் போடாமல் இருக்காங்க, அது ஏன்னு தெரியல. ஆர்எஸ்எஸ் அவங்க பேசிட்டு வேணுங்கிறாங்க, இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு தலைவர் போடல, அப்புறம் தான் அண்ணாமலைக்கு அதுக்கப்புறம் வர்றது போச்சல இப்படி இருக்குது. இப்போ இங்கே யூஸ் பண்ண போகிறாங்கன்னா இதுக்கடையில் விஜய் வந்து பவன் கல்யாண் நடிகர் எப்படி துணை முறை ஆந்திராவில் இருக்காரோ அவர் மூலியமாலாம் பேசி.